ஓம் Sai Ram. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நம்ம எல்லாரும் வெறும் சாதாரண மனுஷங்க தானே. ஆனால் நம்மளுடைய ந நாம் நடந்துக்கக்கூடிய செயலை பொறுத்தையும் நம்ம எண்ணங்களை பொறுத்தும் நம்ம சாமானியர்களா இல்லை சாதனையாளர்களான்னு தெரிஞ்சுக்கலாம். சரியா? எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, என்ன மாதிரி கஷ்டம் யாருக்குமே இல்லை, எனக்கெல்லாம் வந் வந்ததெல்லாம் உங்களுக்கு தெ வந்திருந்தால் நீங்கள் தாங்கியிருப்பீங்களா, உங்களால் அதை செய்ய முடியுமா, பிடிக்க முடியுமா அப்படின்னு நம்ம பேசிட்டு நம்ம நேரத்தை தான் கடத்துகிறோமே ஒழிய உண்மையான விஷயங்கள் யாருக்குமே புரியறதில்ல. அப்படியே புரிஞ்சுக்கிட்டாலும் அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவமும் இருக்காது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு எனக்கு இப்படி வந்துருச்சு, எனக்கு இப்படி வந்துருச்சுன்னு ஒரு பரிதாபத்தை தான் நம்ம தேட விரும்புகிறோமே ஒழிய அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு என்றைக்குமே வரவே மாட்டேங்குது. அது ஏன்னு தெரியல. அது வந்து நம்ம சாமானியர்களாக இருக்கிறனால தான் அந்த மாதிரி வருதுன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நம்ம மேலே பரிதாபப்படணும், ச பாவம்ப்பா பாவம்ப்பான்னு எல்லோரும் பரிதாபப்படணும். ஆனால் நம்ம வந்து பரிதாபப்படக்கூடிய வகையில் வாழக்கூடாது. சாயப்பா குழந்தைங்கள்லாம் எல்லாத்துக்கும் கொடுக்குற குழந்தையா இருக்கணுமே ஒழிய யாரும் யார் மே யாருக்கிட்டேருந்தும் எந்த பரிதாபத்தையும் வாங்கக்கூடிய குழந்தைங்களாக என்றைக்குமே இருக்கக்கூடாது. நாம் தான் எல்லாத்துக்கும் தெம்பு சொல்லணும், மனதளவில் தைரியத்தை கொடுக்கணும், தெம்பை கொடுக்கணும், காசை கொடுக்கணும், சாப்பாட்டை கொடுக்கணும், அன்பை கொடுக்கணும், அறிவை கொடுக்கணும், வருமானத்தை பெருக செய்யக்கூடிய வழியை கொடுக்கணும். இதையெல்லாம் நிறைஞ்ச ஒரு சாதனையான மனிதனாக நாம் மாறணும். நாம் எப்படிங்க சாதனை மனிதனாக மா மாற முடியும்? நமக்கே ஒன்றும் இல்லை. இங்கே நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க. இங்கே செயல்படுறதுக்குள்ளே செயல்படுத்தி வைக்கிறதுக்குள்ளே ஒரு காரியத்துக்கு என்ன படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. சாமானியர்கள் மட்டும்தான் சாதனையாளர்களாக வந்திருக்காங்க. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் போயிட்டுருக்காங்க. பேசுகிறவங்களுக்கு என்ன தெரியும்? பேச மட்டும்தான் தெரியும். செயல்பட தெரியுமா? செயல்பட்டால் தான் அதில் இருக்கிற கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தெரியும். ஆனால் அவங்க வெட்டியாக நம்மளை பேசிக்கிட்டு காலத்தை போக்கிட்டு அதே இடத்துல தான் நின்றுட்டுருப்பாங்க.
ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்ம செயல்பட்டுட்டு வேறு இடம் நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருப்போம். அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு போயிட்டு நகர்ந்துக்கிட்டே தான் இருப்போம். உண்மை தானே? சரி, நம்ம நீங்கள் நினைக்கிறீங்களா நான் வந்து நிறைய கஷ்டப்படுறேன், நீ பட்ட கஷ்டம் மாதிரியெல்லாம் இல்லை, என்னோடய கஷ்டம் எனக்கு தான் தெரியும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம். ஒரு வழியை சொல்கிறீங்களா? நீங்கள் எந்த இடத்துக்கும் போக வேண்டாம், ஒன்றுமே ஜாதகம் பார்க்க வேண்டாம், பரிகாரம் செய்ய வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம், பூஜை புனஸ்காரம் எதுவும் செய்ய வேண்டாம். நீங்கள் ஒன்றே ஒன்று செஞ்சால் போதும். சில விஷயங்களை செய்யணும். அதில் முக்கியமான அடிப்படையான ஒரே ஒரு விஷயம் நாலு மணிக்கு எந்திரிக்கிறது. ரெண்டாவது, நாலு மணிக்கு எந்திரிக்கணும். எப்படி எந்திரிச்சோன்னே சாமியை கும்பிடணுமா, அது பண்ணணுமா, இது பண்ணணுமா, எதுவும் பண்ண வேண்டாம். முதல்ல நாலு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நாலு மணிக்கு நாம் நாற்பத்தெட்டு நாளைக்கு நாலு மணிக்கு எந்திரிக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் இஷ்டத்துக்கே வச்சுக்கோங்க. ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நாற்பத்தெட்டு நாள் நாலு மணிக்கு அலாரம் அடித்தா டான்னு எந்திரிக்கணும். இல்லைன்னா மூணே முக்கால் கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு கொஞ்சம் சோர்வாக இருந்துச்சுன்னா அங்கேயும் இங்கேயும் பரண்டு படுத்துட்டு நாலு மணிக்கு டான்னு எந்திரிக்கிற வழியை பின்பற்றலாம். ஏன்னா நாலு மணிக்கு காலையில் அதிகாலையில் எந்திரிச்சாதான் படிப்பு கூட நல்லபடியாக மண்டையில் ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின் கனிவு சொ சொல்லிடும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் காலை எழுந்தவுடன் படித்தா மட்டும் இல்லை, பல கவிஞர்கள், கதை எழுதுகிறவங்க, மியூசிக் பண்ணுற மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே அதிகாலையில் எழுந்திரிச்சு தான் பல வேலைகளை சிறப்பாக செய்வாங்க. ஆனால் நாம் அப்படி செய்கிறோமானா கிடையாது. நாம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தூங்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலான்னு தூங்கிக்கிட்டே இருந்து நம்ம வாழ்க்கையும் தூங்குன மாதிரியே ஆயிடுது. நம்ம வாழ்க்கையை தட்டி எழுப்பக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நடக்காத. எப்படி நடக்கும்? நாம் எந்திரிச்சாதானே எல்லாம் நடக்கும். அதனால் நாம் கண்டிப்பாக எந்திரிப்போம். நான் எந்திரிப்பேன். உங்களையெல்லாம் சொல்கிற நான் மட்டும் எந்திரிக்கிறது இல்லைன்னா எப்படி? நான் எந்திரிப்பேன். நாலு, நாலரை, அஞ்சு, அஞ்சரைக்குள்ளே கண்டிப்பாக எந்திரிச்சிருவேன். முக்கால்வாசி நாலு டு அஞ்சுக்குள்ளே எந்திரிச்சிருவேன். ஏதோ ஒரு சில டைம் அசந்த மசந்த மாதிரி தூங்கினோம்னா அஞ்சரை மணிக்குள்ளே எந்திரிச்சிருவேன். அதுக்கு மேலெல்லாம் ஆகவே ஆகாது. இது என்னுடைய சின்ன வயசு பழக்கம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து அந்த டைமுக்கே எந்திரிச்சிருவோம்.
அஞ்சே முக்காலுக்கெல்லாம் எங்கள் கோயம்புத்தூரில் வந்து மில்லுக்கு பக்கத்தில் இருக்கிறனால அங்கே சங்கு ஊதும். அதனால் எந்திரிச்சிருவேன் நான். அந்த பழக்கம் மட்டும் என்றைக்கும் மாறுறதில்ல. இப்போ நாலு மணிக்கு எந்திரிக்கணும்னா மூணே முக்காலுக்கு எந்திரிச்சிடலாம். இப்போது நீங்கள் அந்த டைமில் எந்திரிச்சு தூக்கம் தூக்கமாக வந்தால் வந்துட்டு போகுது, நடந்துகிட்டே தூங்குங்க, நின்றுட்டே தூங்குங்க. கொஞ்ச நாளைக்கு நாற்பத்தெட்டு நாளைக்கு ஃபஸ்ட்டு எந்திரிச்சு மட்டும் பழகலாம். எந்திரிச்சு மட்டும் பழகிட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்க. டிவி கூட பாருங்கள். அப்புறம் டிவி பார்த்துட்டே இருப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவோம். முதல்ல எந்திரிக்கிற பழக்கத்தை நம்ம ஃபஸ்ட்டு கடைபிடிச்சாவே போதும், மீதி பழக்கங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த எந்திரிக்கும் போது நம்ம எந்திரிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரபஞ்சம் வந்து அது செயல்படுத்தும் நம்மளை. நீ இப்படி பண்ணுறா, போடா, ஓடுறா ஓடுறா, ஃபேஸ் வாஷ் பண்ண ஓடுறா அப்படிங்கும். அப்புறம் வந்து நம்மளுக்காக தோணும், சரி நம்ம நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டோம், நம்மளோட பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு என்ன வழி பண்ணலாம் அப்படின்னு அடுத்த கட்டத்தை ஆராய தொடங்கிடுவோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே நாலு மணிக்கு எந்திரிச்சோம்னா சாமானியர்கள் கூட சாதனையாளர்களாக மாறுவாங்க. ஆமாங்க, சாம் சாதனையாளர்கள் எல்லாருமே சாமானியர்களாக இருந்தவங்க தான். அவங்க எல்லாருமே நாலு மணிக்கு எந்திரிச்சாங்க அப்படின்றதுல எந்த வித ஒரு டவுட்டுமே நீங்கள் பட வேண்டாம். நம்ம பாருங்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க கூட அப்படித்தான். அவங்க வந்து ட்ரைனிங் போனாலும் காலையிலலாம் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் தெரியுமா? நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம். அவங்க அங்கே வேலை பார்க்கணும், இங்கே வேலை பார்க்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும், வீட்டையும் கவனிச்சுக்கணும், ஆஃபீஸையும் கவனிச்சுக்கணும், கிளினிக்கை கவனிச்சுக்கணும், அந்த மாதிரி பம்பரமாக சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்குது, காசு பணத்துலேருந்து எல்லாமே இருக்குது, ஆள் எல்லாமே வச்சுக்கலாம். ஆனால் அவங்க அந்த மாதிரி இருக்காங்களா? கிடையாது. அவங்க கடமையை செய்யறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம கடமைகளை செயலாற்ற அதிகாலையில் நாமளும் எந்திரிச்சு பழகுனோம்னா கண்டிப்பாக சாமானியர்கள் ஆகிய நாம் சாதனையாளர்களாக கண்டிப்பாக மாற முடியும். உங்களுக்கு பரிகாரம் இல்லாத பூஜை வேணுமா? இல்லை விரதம் இல்லாத பூஜை வேணுமா? எந்த ஒரு ஊருக்கும் போகாமல் இருந்த இடத்துல காசு செலவு பண்ணாத ஒரு பூஜை வேணுமா? இதையெல்லாம் நான் நாளைக்கு சொல்கிறேன். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான வழிமுறையை பின்பற்றி எல்லாரும் சாதனையாளர்களாக ஆவீங்க அப்படின்ற நம்பிக்கையை நான் முழு மனதோட உங்கள் மேலே வைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக சாதனையாளர்களாக தான் ஆக போகிறீங்க. சரி, சாயப்பா வந்து இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. என்ன மெசேஜ் சொல்லியிருக்காருன்னு நாம் தான் பா.